السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் அவனுக்காக மட்டும் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லலும் துயரமுற்றிருக்கிறார்கள், மக்களுக்கு துயரத்தை போக்கி அல்லாஹு ஜல்ல ஜலாலு அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாகா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, இன்றைய நாள் புதன்கிழமை, சஃபர் மாதத்தினுடைய கடைசி புதன்.
இதை நம்முடைய மேன்மக்கள் ஒடுக்கத்து புதன் என்று சொல்வார்கள். ஒடுக்கம் என்று சொன்னாலே தமிழ் அகராதில் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் கடைசி என்கிற அர்த்தத்தை குறிக்கக்கூடியதுதான் ஒடுக்கம் என்பது. ஒடுக்கத்து புதன் என்று சொன்னால் சஃபர் மாதத்தினுடைய கடைசி புதன்கிழமை என்ற அர்த்தம். இந்த புதன்கிழமை என்பது ஒரு அற்புதமான நாள். ஏன் என்று சொன்னால் மேன்மக்கள் சொல்வார்கள், பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். புதன்கிழமை என்பது அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான நாள். இன்னும் சொல்ல போனால் ஒரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் ஃபதஹ் என்று சொல்லக்கூடிய வெற்றி பள்ளிவாசல் என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசல் அமர்ந்து திங்கட்கிழமை துவா செய்கிறார்கள், செவ்வாய்க்கிழமை துவா செய்கிறார்கள், புதன்கிழமை துவா செய்கிறார்கள். புதன்கிழமை துவா செய்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு முகத்தில் புன்முறுவல் காணப்படுகிறது, மிக சந்தோஷமாக இருக்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யார சொல்லலாம், ஏன் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, திங்கட்கிழமை அல்லாஹ்ட்ட துவா செஞ்சேன், செவ்வாய்க்கிழமை துவா செஞ்சேன், புதன்கிழமை துவா செய்தேன் என்று துவா இரண்டு தொழுகைக்கு நடுவில் அது அங்கீகரிக்கப்பட்டது. எனவே நான் மனமகிழ்ச்சியோடு இருக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த இரண்டு தொழுகை என்பது லுஹருக்கும் அசருக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய நேரத்தில் என்னுடைய துவா அங்கீகரிக்கப்பட்டது. எனவே நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், இதற்கு பிறகு நான் எப்பொழுதும் புதன்கிழமை புதன்கிழமை லொஹருக்கும் அசருக்கும் மத்தியில் நான் துவா செய்யக்கூடிய பழக்கத்தை எனக்குள் ஆக்கிக் கொண்டேன் என்று சொல்லி ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காமிக்கிறார்கள். இப்போ புதன்கிழமை துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய நாள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி துவா அங்கீகரிக்கப்பட்டதை கொண்டு நமக்கு தெரிகிறது. அதற்காக மற்ற நாட்களில் துவா செய்ய வேண்டிய அவசியமில்லை என்ற அர்த்தம் அல்ல. மற்ற நாட்களில் கேட்கக்கூடிய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது என்கிற அர்த்தம் அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைய தினத்தில் புதன்கிழமை துவா கேட்டதன் காரணமாக புதன்கிழமை அது துவா அங்கீகரிக்கப்பட்டதால் அந்த நேரம் துவா அங்கீகரிக்கப்படுவதற்கு ஒரு சிறந்த நேரம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல அருமையான மக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு இறந்த நம்மை விட்டு சென்ற மாதமும் ரபியுல் மாதமாக இருந்தாலும் கூட அது திங்கட்கிழமையாக இருந்தது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கம் செய்யப்பட்ட நாள் புதன்கிழமை என்பது வரலாற்றில் நம்ம பதிவு செய்கிறார்கள். இப்போ ரசூலுல்லாஹ் திங்கட்கிழமை மூத்தா போனாலும் புதன்கிழமை தான் அவர்களை அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே புதன் என்பது ஒரு சிறந்த நாள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட நாளும் புதன்கிழமை என்பதை நாம் மனதில் ஆழ்த்திக் கொள்ள வேண்டும். இந்த ஒடுக்கத்து புதன் என்று சொல்கிற இந்த நாளில் நம்ம மக்கள்கிட்ட ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, குரானில் வரக்கூடிய ஷிஃபாவுடைய ஆயத்துக்களை, நோய் நொடிகளை கண்டு சிறப்பம்சமாக இருக்கக்கூடிய சில ஆயத்துக்களை எழுதி அவர்கள் எழுதி கரைத்து குடிப்பார்கள். சிலர் ஓதி தங்கள் மேனிலே ஊதிக்கொள்வார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பெரும் கொண்ட நோய், அதாவது உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் வெண்குஷ்டம், கருங்குஷ்டம், இந்த நோயின் துவக்கம் எப்பொழுது என்று சொன்னால் அது புதன்கிழமை தான் ஆரம்பிக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வெண்குஷ்டம், கருங்குஷ்டம் என்ப இந்த இரண்டு குஷ்டரோகம் இருக்கிறது மனிதர்களுக்கு வரக்கூடாத ஒரு நோய். இன்னும் சொல்ல போனால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோயால், மிகப்பெரிய நோயால் பாதிக்கப்பட்டார்கள். அந்த நோயால் பாதிக்கப்பட்டது புதன்கிழமை என்பதால் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, பெருங்கொண்ட நோயின் துவக்கம் புதன்கிழமையாக இருக்கிறது என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தராங்க. எனவே அந்த புதன்கிழமை நம்முடைய மேன்மக்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, நீங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பாதிக்கப்பட்டதன் காரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் புதன்கிழமை அவர் மரண நேரத்தில் அவர்களுடைய நோயின் துவக்கமும் புதன்கிழமையாக இருந்ததன் காரணமாக நீங்கள் புதன்கிழமை நீங்கள் குர்ஆனில் சொல்லப்பட்ட ஷிஃபாவுடைய ஆயத்துக்களை ஓதி நீங்கள் ஊதிக்கொண்டாலும் பரவாயில்லை, அல்லது அதை எழுதி கரைத்து குடித்தாலும் பரவாயில்லை, உடலுக்கு ஆரோக்கியம் என்று சொன்னதன் காரணமாக நம்முடைய மக்கள்கிட்ட ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, இந்த ஒடுக்கத்து புதன் அன்று என்ன செய்வார்கள் என்று சொன்னால் நிறைய வணக்க வழிபாடுகள் செய்வார்கள், தானம் தர்மம் செய்வார்கள், நிறைய துவாக்கள் செய்ய வேண்டும் என்பதை நமக்கு மேன்மக்கள் சொன்னதன் காரணமாக இந்த ஒடுக்கத்து புதனை நம்முடைய மக்களுக்கு மத்தியில் அது ஒரு வணக்க வழிபாடுக்குரிய நாட்களாக ஆக்கி கொண்டார்கள் என்பதில் இந்த மாற்று கருத்தும் அல்ல. அப்படி செய்வது கூடுமா என்று சொன்னால் மார்க்கம் கூடும் என்று சொல்கிறது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வே சொல்லுகிறான், வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉம் வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன். இந்த குர்ஆனை நாம் நோய்க்கு அருமருந்தாக இறக்கியிருக்கிறோம் என்று சொல்கிறான். அப்படிப்பட்ட வசனங்களை எல்லா காலங்களிலும் எல்லா நேரங்களிலும் ஓதி அல்லாஹ்விடத்திலே நாம் நோய்க்கு நிவாரணம் தேடிக்கொள்ளலாம். அதில் குறிப்பாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் நோயால் பாதிக்கப்பட்டதினாலும் முகமது ஸல்லல்லாஹுடைய நோயினுடைய துவக்கம் புதன்கிழமையாக இருந்தாலும் இந்த சஃபருடைய மாதம் இருந்ததன் காரணமாக இந்த சஃபரின் கடைசி புதன்கிழமையில் ஓதி ஊதுவதும் ஓதி எழுதி குடிப்பதும் மார்க்கத்தில் நமக்கு கூடும் என்பதைத்தான் மேன்மக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே அருமையான மக்களே, அப்படி பார்க்கிற பொழுது சஃபரின் கடைசி புதன்கிழமையாக இருந்தாலும் கூட இன்றைக்கு ரபியுல் துவக்கமாகவும் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த அந்த மாதத்தின் துவக்கம் உலகெங்கிலும் எல்லா பள்ளிவாசல்களிலும் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் 12 நாட்கள் தொடர்ந்து பெருமானார் மீது புகழ் மாலை ஓதி 12வது நாள் மீலாத் விழா என்கிற பெயரில் மக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹுடைய வாழ்க்கை வரலாறுகளை எடுத்துச் சொல்லி அன்றைய தினம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளில் நாம் மக்களுக்கெல்லாம் உணவு வழங்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்து கொண்டு வருகிறது. அந்த அடிப்படையில் நம்முடைய பள்ளிவாசலும் அல்லாஹ் கிருபையால் இன்றைக்கு மக்ரிபிலிருந்து தொடர்ந்து 12 நாட்கள் பெருமானார் ஸல்லல்லாஹுடைய மௌலிது ஷரீஃப் ஓதப்படும். அந்த மௌலித் என்பது சஹாபாக்கள் எதை ஓதினார்களோ, பெருமானாரை புகழ்ந்து பாடினார்களோ, அதிலிருந்து எடுக்கப்பட்டு வார்க்கப்பட்ட ஒரு கவி அடிக்கிற கவிதான் இந்த சுபஹான மௌலித் என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே யாரோ ஒருவர் மௌலிது சிறுக்கு என்று சொன்னதன் காரணமாக, நாம் மார்க்கத்தை அறியாத மக்களாக இருப்பதன் காரணமாக பேச்சின் வசீகரத்தில் ஈர்க்கப்பட்ட நாம் அதை பிதஅத் என்றும் சிறுக்கென்றும் நாம் விளங்கியிருக்கிறோம். ஆனால் உண்மையில் பிதஅத்தும் சிறுக்குமாக இருந்தால் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய எல்லா ஆலிம்களும் பெரும்பான்மையான மக்கள் ஓதுகிறார்கள், அதை ஓத சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அது உண்மையில் சிறுக்கு இருக்க வாய்ப்பு இல்லை. இன்னும் சொல்ல போனால் சில ஆலிம் சாக்கள் இருக்காங்க. எப்படி அப்படின்னா, வெளியே பயான்ல பார்த்தா மௌலிது ஓதக்கூடாதுப்பாங்க, ஆனா காசு கொடுத்து அங்க வந்து ஓதுறாங்க. என்னன்னு கேட்டா நான் காசுக்காக செய்கிறோம் அப்படிங்கிறாங்க. இப்ப இவர்கள் நல்ல ஆலிம்களா அல்லது உண்மையிலே ஓத வேண்டும் சொல்கிறார்கள் அவர்கள் நல்ல ஆலிம்களா என்பதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதனால சில ஆலிம்கள் ஓதக்கூடாதுன்னு சொல்கிறார்கள் என்று சொன்னால் அவங்க பின்னால காசு கொடுத்தா ஓதுறாங்களா இல்லையாங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதனால சத்தியம் என்னவென்று சொன்னால் நபியை புகழ்வதென்பது சஹாபாக்கள் காலங்கள் தொற்று இன்றைக்கு வரைக்கும் மட்டுமல்ல, கியாமத் நாள் வரைக்கும் தொடங்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. சில பேருக்கு சில வருத்தம் என்ன அப்படின்னா, அதற்கு ஒரு நாலஞ்சு நாளா மௌலிது ஓதுங்க ஓதுங்கிறார, இன்னும் தொழுகைக்கு வாங்க வாங்கன்னு சொல்ல மாட்டாருன்னு சில பேர் கவலைப்பட்டாங்களாம். அவங்களுக்கு சொல்றது என்ன அப்படின்னா, இங்க இருக்கிற மக்கள்லாம் தொழுதுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் தொழுவு தொழுவு சொல்ல முடியுமா? சாப்பிட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கவங்கள நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னா அது பேருக்கு சொல்றதா அது தொந்தரவு கொடுக்குறதா யோசிச்சு பார்க்கணும். இப்போ தொழுகிற மக்களை போய் நம்ம தொழுவுங்கன்னு சொல்ல முடியாது. தொழுகாத மக்கள்கிட்ட தான் முயற்சி முடியும், தொழுகாத தொழுவுங்கன்னு சொல்ல முடியும். நாம இங்க தொழுதுட்டு உட்கார்ந்துருக்கிற மக்களை நீங்க மௌலிது பிதத்து நினைச்சிடாதீங்க, சிறுக்கு நினைச்சிடாதீங்க, அது ஒரு சுன்னத்தான காரியம், ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் புகழ்ந்தாங்க அப்படின்னு தொழுவிட்டு சொல்ல முடியுமே தவிர, ஃபஜ்ர் தொழுதவங்கள்ட்ட ஃபஜ்ர் தொழுதுங்க அப்படின்னா அஜர்த் உங்களுக்கு என்ன ஏதாவது ஆகி போச்சா, இன்னும் சூரியனே உதிக்கலையே, தொழுதவங்கள்ட்டே போய் தொழுவுங்க தொழுவுங்கன்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? கேட்பாங்க. அதனால நீங்க அப்படியெல்லாம் குத்தகைக்கு எடுத்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம எந்த நேரத்தில் எதை பேசணுமோ அதை தெளிவாக உண்மையாக பேசுவது இந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இறைவனை வணங்குவதோடு இறைவன் பக்கம் நெருக்கி வைக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் மாலையை ஓதி இறை நெருக்கத்தை பெறக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.